ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா செல்லக்கிளியை பாணிக்கிறார் பக்கத்துல என்ன.
ஓ, சரியா நம்மள மப்பா கிடக்கல்லு.
ஓ,
அதனால வெயில் இல்லைன்றதுக்காக வலிக்கிறது.
கருப்பு கலர்ல காட்டுங்க. ஓ,
அது அவருக்கு இந்த 20 ரூபாய் கிடைக்குது.
கவர் அடிப்போம் அந்த விலை கொஞ்சம் கூட சொல்ல போல கொஞ்சம் பாக்கணும்.
போதும் போதும்.
இப்படி போட்டு காலத்துக்கு போகணும். காலத்துக்கு
இல்லை, அது சரி.
கொஞ்சம் நேரம் நான் கிடந்து போக முடியும். உள்ள போறது போல என்ன ஒரு காலை போக உள்ள உள்ள போயிடும் போல.
நான் முதல் கவர் அடிக்கிறது தான் கேட்டேன்.
கூட தாங்க இருந்தாங்க.
நான்
நீங்கள்
எடுப்போம் நான் எதிர்பார்த்து.
எதிர்பார்க்கல. பெரிய ஒரு நன்றி என் சார்பாக. நீங்களுமே வந்து வந்தீங்கன்னா உங்களுக்காக இந்த இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா
நான் செல்லக்கிளையும்.
ஓகே, இன்று தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா வளமை போல வந்துட்டு எங்க வீட்டை தான் நிற்கிறோம். அதோட வந்துட்டு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா செல்லக்கிளியை பாணிக்கிறார் பக்கத்துல என்ன.
ஓஹோ, இன்றைக்கு சண்டை வலிக்கிட்டு இருக்கிறவன் என்ன?
எவ்வளவு காலங்களுக்கு பிறகு, ஓ எவ்வளவு காலங்களுக்கு பிறகு வந்துட்டு செல்லக்கிளியப்பா வந்துட்டு வந்து நிற்கிறேன் என்ன.
காலங்களா நாட்கள்
நாட்கள் நாட்கள்
நாட்கள் என்னன்னு சொல்லலாம், காலங்கள்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னா நிறைய நாளை பிறகு வந்துட்டு வந்து நிற்கிறார். உண்மைக்கு வந்து திடீரென்று வந்துட்டு இன்றைக்கு வந்து நிற்கிறீங்க, காரணம் என்ன?
காரணமே இன்றைக்கு சரியா நம்மள மப்பா கிடக்கல்லு.
ஓ
அதனால வெயில் இல்லைன்றதுக்காக வலிக்கிட்டு இருக்கிறோம்.
சரியா.
ஆமாம்.
உண்மைக்கு வந்துட்டு வீட்டை வந்து நின்று இவ்வளோ நாளை என்னன்னு சொன்னா கொஞ்சம் வெள்ளையா வரணுமெண்டக்காக வீட்டை நின்றாங்க. வரும் மற்ற மற்ற ஒன்றும் இல்லைன்னு கொஞ்சம் வெள்ளையா வரணுமெண்டக்காக வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மாதமோ 2 மாதமோ நின்றுருக்கார்.
ஆ, ரொம்ப பிரச்சனை. ஆமாம்,
இல்லை இப்போ வந்து கொஞ்சம் வெள்ளையா வந்துட்டீங்களே வந்துட்டோம்.
வந்துட்டான்.
அப்படி வந்து மழையோட வந்துட்டு மப்போட வந்துட்டார். என்னன்னா கொஞ்சம் கறக்க மாட்டேன் வெயில் படாம.
இப்போ மப்படிக்க சாடையை கருப்பா தெரியுது. என்ன
ஓ, அப்ப வந்துட்டு இப்ப மப்பு டைம் வந்ததால வந்துட்டு வெயிலுக்கு நீங்க தெரியக்கூடாது என்ன, வெயிலுக்கு தெரிஞ்சா கருத்து போடுவார்.
கருப்பா தெரியுது. ஓ, தெரியக்கூடாது.
அதால வந்துட்டு செல்ல கிளிப்பாங்க வந்துருக்க.
அதான்.
என்று பெசல என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அங்க செல்ல கிளிப்பா வீட்டை வந்ததுதான். அப்படியே வந்துட்டு இதுல இருந்து என் காய்ச்சி கொண்டிருக்க மாட்டேன். அம்மாவும் பார்த்தா தெரியும் நடுவில் நிற்கிறேன். என்ன இந்த பிள்ளைய பற்றி கதைக்கல என்ன
செல்லக்கையப்பா வந்ததுல இருந்து எங்களுக்கு ஒரு surprise
ஆமாம்,
surprise
எனக்கு.
surprise.
புரியுது. உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம் இன்றைக்கு வந்து செல்ல கிளிப்பா வந்தது. அப்படியே வந்துட்டு நான் நீண்ட நாளை பிறகு வந்துட்டு எங்க வீடியோக்குமே வந்திருக்கேன். அது மாதிரி ஒரு நல்ல விஷயத்தோட வந்துட்டு கலந்து கொண்டிருக்காரு என்ன, ஒரு பெரிய விஷயத்தோட வந்துட்டு வந்துட்டு இருக்காரு.
கண்டிப்பா
என்ன சொல்லி வச்சமே வந்திருக்கீங்க, இல்லாட்டி தெரியுமா உங்களுக்கு?
அது அப்படி இல்ல, மாமா மாமா வந்தாலே எல்லாம் நல்ல விஷயம்தான்.
அப்படித்தான் எதிர்பார்க்க.
நல்ல விஷயம் தானே. உண்மைக்குமே செல்ல கிளிப்பா வர்ற நாள்ல வந்துட்டு நல்லது நடக்குது.
எல்லாம் ஒரு சந்தோஷம்.
கலகலப்பும் வீட்டுல எங்களுக்கு ஒரு நல்லது.
கண்டிப்பா வந்துட்டு என்னன்னா ஒரு நல்லது நடக்கும். அதே மாதிரியே வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இதுல கதைச்சு கொண்டிருக்க மாட்டோம். காரணம் வந்துட்டு அம்மாக்கே தெரியாது. அம்மா வந்துட்டு சண்டை பாட்டுல கதைச்சு கொண்டிருக்கேன். என்ன நல்லன்னு சொல்லுங்க பாப்போம்.
என்ன நீங்கள் நல்லதுண்டா அப்ப நானும் சொல்றேன்.
ஓகே, ஒன்றும் முழங்கிறது சும்மா வெம்பதான் சொல்றான்.
ஒன்றுமே தெரியாது உண்மைக்கு வந்துட்டு நான்
ஒன்றும் முழங்கலையா?
இல்ல, நான் என்ன
சொல்றேன் என்னண்டா.
ஒன்றும் முழங்கலையா?
சொன்னேன்டா, பொதுவா சொன்னேன் நான்.
ம்
மாமா வீட்டை வந்தாலே முதலாவது கலகலப்பு, ரெண்டாவது என்னென்றாலும் எங்களுக்கு ஒரு நல்லது நிகழ்வு நடக்கும்ன்றது இந்த ஒரு
ம் ம் நடக்கும் வந்து சொல்றான்
ஆ ஆ சரி,
இது.
அபிப்பிராயம்.
அபிப்பிராயம்னு சொல்லலாம்.
ஓ,
ஓகே, அம்மா வந்துட்டு இரவு வந்துட்டு நித்திரையா போயிட்டா இரவு வந்துட்டு ஒரு 12 மணி 12:30 இருக்கும். செல்லக்கிளியை வந்துட்டு இன்றைக்கு வந்து வந்து நின்று நீங்கள் வீட்டு
வந்து கேட்டு இருந்தாங்க.
காய்ச்சி நாங்கள் இரவு அப்படி வந்துட்டு வீட்டை நித்திரை கொண்டுட்டு காலமா வந்து எழும்பி இல்லை நாங்கள் நிற்கிறோம். காரணம் என்னன்னா அவங்க வந்துட்டு அம்மா அம்மா எல்லாம் நித்திரை, நானும் செல்லக்கிளி அம்மா வந்துட்டு முழிப்பா இருந்த நாங்கள் இதுக்கு வந்து ஓ புறாந்தில இருந்து காய்ச்சி கொண்டு திடீரென்று வந்துட்டு ஒரு கோல் வந்துச்சு.
ம், நாங்கள் ரெண்டு பேரும் முழங்கையிலேருந்து கேட்டு இருந்தாங்க.
உண்மைக்கு வந்துட்டு swiss நாட்டுல இருந்து என்னன்னு சொல்ற கடவுள் ஒரு ஆளை தள்ளி விட்ட மாதிரி என்னம்மா தள்ளி விட்ட மாதிரி வந்து ஒரு ஆள் வந்து கோல் பண்ணுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இதை கூட தெரியாது நாங்கள் ரெண்டு பேரும்.
ஒன்றும் தெரியாது, எல்லாரும் கடன் நித்திர. அப்ப
அது அப்படி அப்படி இல்லடா, ஒரு வாசல் மூடினா இன்னொரு வாசல் திறக்கிறேன்னு சொல்றது இல்லை. அது மாதிரி எங்களோட வாழ்க்கையில நடக்குது இப்ப.
நம்ம வாழ்க்கையில நடக்குது.
ம்
உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இந்த கதைச்சு கொண்டு காரணம் இப்படி நாங்கள் நித்திரை இவையில் நித்திரை கொண்டோம். நாங்கள் வந்து கதைச்சு கொண்டு இருக்க திடீரென்று கோல் வந்தது. கோல் வந்த அப்புறம் நான் அந்த கோலை வந்துட்டு ஆன்சர் பண்ணினா நமக்கு வந்துட்டு சொல்லிச்சுன்னா swiss நாட்டுல இருந்து கதைக்கிறோம்ண்டு. ஓகே நீங்க கதைங்கன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு வந்து கதைச்சு கொண்டு இருக்க சொல்லிச்சுன்னா உங்களோட வீடியோ எல்லாம் பார்க்கணும் நாங்கள் இப்போ டெய்லி. உங்களுக்கு நல்லா இருக்கு. அம்மாவுமே வந்துட்டு தங்களுக்கு பிடிக்கும்னு சொல்றோம். அம்மாவும் அம்மாவே அம்மாவே தான் கூட பிடிக்குது.
அப்ப என்ன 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 என்ன
காரணம் என்னன்னு
காரணம்?
ம் தெரியல, எங்களை பிடிக்காத என்ன வேற.
ஏனுங்கோ எங்களை பிடிக்காதாம்? surprise கொடுக்குறனால வேலைக்கு வேலைக்கு தான் கொடுக்கணுமே.
கொடுக்கட்டு கொடுக்கட்டு அடிக்கிறது எங்களுக்கு வெளியே யாருக்குன்னா கொடுத்தாச்சு.
சரி, கண்டிப்பா அம்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம்.
ஓகே.
அப்படி கேட்க வந்துட்டு கால் பண்ணி கதை கேட்க சொல்லிச்சுன்னா அம்மாவே அம்மாவும் ரொம்ப பிடிக்குமா தங்களுக்கு. அம்மா வந்துட்டு அன்னைக்கு டிவி எடுக்க வந்துட்டு ஒரு பிரிட்ஜை பார்த்துட்டு ஆசைப்பட்டவா தம்பி நீங்க வந்து சொன்னீங்க ஒரு 50 வயசு வரை எடுத்து கொடுக்குறேன்னு சொன்ன நீங்கள் தங்களை சிரிப்பு வந்துட்டு கவலையா இருந்துச்சு அந்த டைம்லேயே சொல்ல. நான் சொன்னேன் என்ன செய்யறேன் எங்கண்ட வசதி கேட்ட மாதிரி நாங்கள் சொன்னாங்கன்னு சொல்ல அந்த அம்மா சொல்லியிருந்தா என்னன்னா அம்மாவும் ஒரு அங்கிளும் தான் சொல்லியிருந்தா என்னன்னு சொன்னா ஒரு ஆண்டி என்ன சொல்லலாம் சொல்லியிருந்த பக்கம் என்னன்னா தம்பி காசை போட்டு விட்றேன் நீங்க போய் அந்த பிரிட்ஜை எடுத்து கொடுங்க.
வண்டி
எனக்குண்டா துறை ரெண்டு என்ன உடனே இந்த பெரிய விலையில சொல்லி நம்ம உடனே எடுத்து கொடுண்டா என்ன இது கதை என்ன சொன்ன கையோடைய தம்பி எடுத்து கொடுங்க.
ம்
நான் சொன்னேன் திடீரென்று இப்படி சொல்லி நம்ம என்ன ஒரு ஆக்கலா இருக்கு என்ன பக்கண்டு உலகத்துல வந்துட்டு நல்ல மனசா இருக்குது என்று சொல்லி பக்கம் நான் யோசிச்சேன்.
ஓ
யோசிக்க சொல்லி தம்பி காசு போடணும் எடுத்து கொடுங்க. நான் சொன்னேன் சரி போடணுங்கன்னா போடுவாங்க தானே ஒரு ரெண்டு நாள் போடுவாங்களேன்னு இருக்க காலமா வந்துட்டு மெசேஜ் விழுது வந்து இப்படி வந்துட்டு காசு வந்துருக்குன்றது அம்மா சொல்லியிருந்தவா. அப்ப நானுமே வந்துட்டு எடுத்து சொன்னேன் நம்ம காசு வந்துட்டேன்னு சொல்ல நான் அம்மா சொன்னா நீங்க அந்த பொரிச்சை எடுத்து கொடுங்கோண்ட. அப்ப அம்மாவுக்கு கதைச்ச இடத்துல அம்மா என்ன சொல்லியிருந்தாண்டா அம்மா சொன்னா தனக்கு வந்துட்டு பொறிச்சு வேண்டாம். ஏன்
வேண்டாம், அதுக்கு அது வந்து என்ன சொல்றது, அது வில்லங்கத்தை தான் நிறைய கொண்டு வரும். அப்ப அதுக்காண்டி அது
அப்ப நீங்களே அந்த ஆசைப்பட்டு நீங்கள்
ஆசை இல்ல. இப்ப பொம்பளை எல்லாத்திலும் ஆசைதான் ஆசை.
ஆசைதான்.
அவ பிரியோசனம் நித்தம் எங்களுக்கு அது ஒரு பிரியோசனப்படக்கூடிய தானே. அவை தந்தா நாங்கள் அதை ஒரு சரியான முறையில செய்யத்தானே வேணும்.
ம் கண்டிப்பா. அப்போ பிரிட்ஜ் வந்து நாங்கள் பெருசாக யூஸ் பண்ண மாட்டோம். வீட்டையுமே வந்து தண்ணி அடிக்கடி வச்சோம்னா தண்ணியை குடிச்சா கூழ் வச்சு குடிச்சா கொஞ்சம் பிரச்சனை வருமே,
அது எனக்காக பயம்.
பிரச்சனை கண்டிப்பாக பிரச்சனை வரும். நெடுக கூழ் தண்ணியை குடிச்சோம்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
பிரச்சனை வருமே,
அதால்
கண்டிப்பா பிரச்சனை வரும். அதால வந்துட்டு நாங்கள் அந்த இதை வந்துட்டு ஒஃப் பண்ணிட்டு அப்படி வந்துட்டு வேற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு அம்மா சொல்லியிருந்தா எனக்கு இதுதான் வேணுமென்று. அப்ப அம்மாண்ட ஆசைக்காக வந்துட்டு இதுல இருந்து கதைச்சு கொண்டிருக்கோம். என்ன ஆசைப்பட்டு கேட்டு நீங்க
அதை பொறுத்து
எடுக்க பார்ப்போமே, எடுக்க சொல்லுவோமே என்ன?
ஓ ஆமாம்
ஓகே, நீங்க வந்துட்டு அதை எடுக்க பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு அதை தான் வந்துட்டு இந்த வீடியோ நீங்க வந்துட்டு பார்க்க போறீங்க. எப்படியுமே வந்து முன்னுக்கு பார்த்துட்டு இருந்தாங்க சொல்லுவோம் இப்போ என்ன நடந்தது.
இல்லை இல்லை,
சரி.
உண்மைக்கு வந்துட்டு ஒரு சோபா செட் தான் வந்துட்டு எடுக்கிறாங்க வந்துட்டு போக போறோம். அதாவது வந்துட்டு நெல்லியடி அப்படி இல்லாட்டி டவுனுக்கு வந்துட்டு பார்ப்போம். டவுனுக்கு சரி வந்தா டவுனுக்கு எடுப்போம் இல்லையே?
டவுனுக்கு இல்லை, டவுனுக்கு இல்லை.
அவன் இல்லைன்னு சொல்லுவா, அவன் விருப்பம் பண்ணி எழுதி அடிக்க விடுவோம்.
நெல்லியடிக்கு சரி, நெல்லியடியில வந்துட்டு எடுக்கலாம். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண புடிச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இதெல்லாம் நான் செய்யறேன்னு சொல்லி நான் கடைசியில சொல்லுவேன்.
ஓ
இப்ப சொன்னா surprise இருக்காது, கடைசியில சொன்னோம்னா surprise ஆ இருக்கும். அம்மா நீங்க எதிர்பார்த்தீங்க இப்படி ஒரு பெரிய gift உங்களுக்கு கிடைக்குமாண்டு?
உண்மையில நான் எதிர்பார்க்கல.
அதுக்கு மயங்காதீங்க, பிடிங்க வாங்க.
ஆனா இல்ல, அப்படி இல்லை, நான் எதிர்பார்க்கல. நான் எதிர்பார்க்காத எல்லாம் இப்ப உண்மையில நடக்கும்.
உண்மையை நடக்கு எங்க வாழ்க்கையில வந்துட்டு இப்ப வித்தியாசம் வித்தியாசமா நடக்கும். வந்து அதுக்கான காரணமே வந்துட்டு எங்கண்ட உறவுகள் தான்.
நிறைய உறவுகள் தான் உண்மையா.
நம்ம சொல்ல போனா நம்ம என்னன்னு சொல்றோம், அவ்வளவு சொல்லி கொண்டே போகலாம். அப்படி வந்துட்டு நாங்கள் வந்துட்டு போய் கணக்கு காய்ச்சி கொள்ளலாம் போவோமே. நாங்கள் போயிட்டு அங்க என்ன என்ன பார்க்கலாம்.
ஓ போ
ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ இடத்துல போவோம், ஆட்டோலாம் போக போறோம்.
ஆட்டோ தான் போகணும் போகணும்.
ஓகே, போயிட்டு நாங்கள் அங்கே பார்ப்போமே.
ம்
ஆட்டோ வந்துச்சு, நாங்கள் வந்துட்டு இப்போ போக போறோமே. நெல்லியடிக்கு தானே? நெல்லியடி மந்தியில காசு அடிச்சுட்டு போவோமே. ஓ சரி, வாங்க அம்மா, வாங்க வாங்க எங்கோ. நீங்க வரேங்க வரேங்கம்மா. சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு இப்போ அங்கே போயிட்டு பார்ப்போம். என்ன மாதிரி சிங்க கம்பெனிக்கு வந்து தனியாக நெல்லியடி அங்கே பார்த்தா தெரியும். நெல்லியடி சிக்னல் காட்டுறா, நெல்லியடி சிக்னல் அப்படியே இங்கே வந்துட்டு நாங்கள் வந்து நிற்கிறோம். என்ன கம்பெனியை காட்டுண்டா மேலே உயிர் ராய் நாங்கள் உள்ள போப்பாங்க. போதே அங்கே மேசி தானே பாட்டில்.
அது
வாங்க உள்ளுக்கு வாங்க.
இதை காட்டுல
ஆமா, இங்க மிஷின் நாங்க எங்க
அது இல்லையாங்க.
பாருங்க.
ஆக குறைஞ்ச எவ்வளோ இருக்கு?
வந்து 68,000 இருக்குது.
68,000. அது என்ன மாதிரி மாடல்? அந்த கண்ணாடி டேபிள் வர மாதிரி அது இருக்கு.
கண்ணாடி டேபிள்னா நீங்கள் அதுக்கு ப்ரிம்பா பே பண்ணணும்.
சரி.
இப்போ இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது பாருங்க. 88,000லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 68,640 ரூபா வரும்.
ஓகே.
உள்கால இதுக்கு மாத்திரம் 10 வருஷம் வாரண்டியோட வரும். லெதர் துணிக்கு மாத்திரம் 1 இயர் வாரண்டி வரும்.
இது பல நாங்கள் அந்த பஞ்சாயிரம் அப்படி அது என்ன எவ்வளோ வரும்?
பஞ்ச் இல்லை, இது பஞ்ச் இல்லை, இது
இல்லை, 68,000 கூட இருக்கா?
கூட இருக்கு.
காட்டுங்க. எடுக்கிறத நல்லா தான் எடுக்கணும். அங்கே பாருங்க, இது மேலே இருக்கு.
மேலே மாடலில் இருக்குல்ல.
அது கொஞ்சம் பார்த்துட்டு வரும்.
இது வந்து உங்களுக்கு
கருப்பு கலர்ல காட்டுங்க.
கருப்பு கலர்ல.
ஓ, இதான் பிடிக்கும் வாழ்க்கை. மேலே போய் பார்ப்போமாக்கா?
இதுல ப்ளூ கலர் இருக்கு. பாருங்க.
மேலே சரி வா.
என்ன?
ஆ ஆமாம், வாங்க. செய்யுதே எதுவும் நல்லா என்ன உங்களுக்கு வந்துதான் தம்பி வா.
இருந்து பாருங்க,
இது இன்னும் பார்க்கல.
இருந்து பாருங்க.
ஓகே, இது வந்து இந்த நத்தை விட்டு கிடக்கிற மாதிரி தான்.
இது வந்து 1,60,000 உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 88,700 ரூபா வரும்.
இது 88,000.
88,700 ரூபா வரும்.
இந்த டீப்போ வருமா?
இல்லை, தனித்தனி டேபிளுக்கு நீங்கள் ப்ரீமா பே பண்ணணும்.
ஏ, இது ஒரு நல்ல இருக்கு கூட தனி.
இது நாங்கள் இப்போ இதுக்கு வச்சு
அண்ணா,
ஆ
இதுக்கு வச்சு
இருட்டா இருக்கு, இருட்டா இருக்கு.
ம்
ப்ரீமா பே பண்ணணும்.
சரியா அக்கா, இந்த மாடல்ல கருப்புல இல்லையோ?
இதுக்கு அந்த கிங்ஸ்டன் இருக்கு, லெதர் அது.
இது என்னம்மா இது? இது என்னக்கா? இது மூணு வருமோ? இது ரெண்டு
இல்லை, மூன்று 3 2 1.
ரெண்டு மூன்று, இந்த மூணும் வருமா? இது என்ன விலை? 1.55 கிட்ட வரும். நல்ல கணக்கண்டா. ஓ, இருந்து பார்க்கலாமே.
இல்லை, கரப்புல இருக்கு.
உள்ள போகுது இல்லையே,
ஓ, அது இது வந்து இது அடிக்கிறது கவர் அடி.
கவர் அடிக்க எவ்வளோன்னு பாருங்க அக்கா. கொஞ்சம் கிட்ட வாய்யா. ஆ, பயப்படுறான் கிட்ட வரே. தும்மா போடா நீங்க.
அம்மா மண்ணாடா.
விலை கொஞ்சம் கூட சொல்ல போதும் போல இருக்கிறதுக்காண்டி தான் பாக்கினோம்.
போடு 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 போடு. வெளியே அறிஞ்சு கொண்டு கருப்பை சிவப்பு கொண்டு வாங்க.
திரும்பி இல்லை கிடைக்கும்.
இல்லை இல்லை, வெளியே அறிஞ்சு கொண்டு கருப்பை சிவப்பு கொண்டு வாங்க.
ஓ அக்கா சிரிக்கிறா, விலையை சொல்றா.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஓகே, நாங்கள் எடுத்தோடனே வந்துட்டு இங்கே தான் வந்திருக்கோம். ஆனால் வந்துட்டு என்ன மாதிரி டிஸ்கவுண்ட்லாம் போட்டு தரப்போம்னு பார்ப்போம். டிஸ்கவுண்ட் போட்டாலும் அதுக்கு நாங்கள் இங்கே உடனே வந்தோடய குறைச்சி போடுவோம்னு நினைக்கிறேன். என்ன? ஆமாம், பார்த்தீங்களா? ஆனால் இது கொஞ்சம் ஊட்ட மாதிரி கிடக்குது.
இதுக்கும் வருமா அந்த இது?
பிரிப்போம்.
இல்லை, சென்டர் டேபிளுக்கு நீங்கள் புரிம்பா பே வரலாம். சென்டர் டேபிள்
அது என்ன புரியாது.
அது என்ன எடுத்தாலும் குடும்பம் எடுக்கணும். என்ன?
ஆ
இது வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 1,85,400 ரூபாலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி 1,62,725 ரூபா வரும்.
இந்த கோப்பியை மூடுவோம், வேற கோப்பியை பார்ப்போம். ஆமாம், இது நல்லா இருக்காமா? என்ன
இதை பாருங்க, இது லெதர் தான், ஃபுல் லெதர்.
இதோ புரோட்டை
1,48,000. இதில் பிளாக் கலர் ஸ்டோருக்குள்ளே ஃபுல் லெதர் தான்.
இப்போ எடுக்கலாம் தானே?
இப்போ எடுக்கலாம்.
என்ன
எவ்வளவு?
148 வருது டிஸ்கவுண்ட் பண்ணி.
ஒன்றுக்கு காட்டுங்கக்கா.
ஒன்றுக்குள்ளையா?
ஓ, ஒன்று நான் இருக்குதாங்க எனக்கு அந்த பெரிய விலை. சும்மா கதிரை எடுத்து போனால் அந்த ஆசைக்காண்டி தான் அந்த ஜோவா எனக்கா.
இது என்ன, இதை பாருங்க, இது புது மாடல்.
அதான்
இது இப்போ வந்த மாடல்.
இது தலவாணிகள் வச்ச மாதிரி கிடக்கு இல்லை?
ரெண்டு 3 2 1 அதுதான் வருது.
ஆ இல்லை இல்லை, இது வேண்டாமாம்மா, இது தனியாக தலைவாணி இங்கே.
சரி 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 சரி.
வேணாம் வேணாம், இது வேணாம். இல்லை, நான் சொல்றேன், நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருந்து பாருங்க.
அந்த படிக்க இப்போ இது இந்த
இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்ல,
அந்த மாடல்ல காட்டணும்.
ஆகப்படினா அது இருக்கலாம்.
இப்படி மாடல்
அதான் அடுத்த விட்டையும் கிடக்குது, ஒரே மாதிரி போயிடும்.
ஏன்னா இது கூட இது பிடிக்குது.
பார்த்தா ஒவ்வொரு இடத்துலயும் பார்க்க வித்தியாசம் வித்தியாசம் தான் பாடி.
இல்லை, நீங்க இது கம்ஃபர்டபுளாக இருக்கலாம்.
அது சரி, அதுக்காக இது பிடிக்கும்.
இது இது வேணாம், இது வேணாம், இது நேக்குட்டிய கிடக்குற மாதிரி கிடக்கு.
அது கூட
இல்லை, இந்த
இது வந்து இது சரி வரா, இது படம் முடிஞ்சு. எனக்கு என்னவோ அதே மாதிரி அந்த மாடல்ல இருந்தா மடிவா இருக்கு முன்னே என்ன கையெல்லாம் வச்சுக்கிறது.
ம் ம்
அந்த மாடல்ல கருப்புல கொஞ்சம் பஞ்சு மாதிரி வட்டி மாதிரி.
பார்க்க போறேன்.
அது
இருந்து பாருங்க, கம்ஃபர்டபுள்.
சரி சரி, பாருங்க
இது வந்து பஞ்சு மேல தான். இது எங்க மார்க்கெட்
தம்பி, வாய் வா, அப்படி இருந்து. அங்க வா, தொங்கலை.
இது
நல்லா தான் கிடக்கு, கொஞ்சம் உள்ள போ.
நீங்க கம்ஃபர்டபுளா இருந்து பாருங்க.
இது அந்த கவர்
சமைச்சு பாத்தீங்கன்னா
இருந்து பாருங்கக்கா, பாருங்க இதுல வாங்க
அடிக்கிறது, கவர் அடிக்கிறது.
இருக்கிற ஒரு
இருங்க.
இதுக்கு நீங்க வேணுமெண்டா மேல கவர் அடிக்கலாம். செட்டடா கலர் கொடுத்து கவர் அடிக்கலாம்.
ஓ
நார்மலா இப்படியே நீங்க பாவிக்கிறேன்னாலும் பாவிக்கலாம். மேல கவர் அடிச்சு
இது அதே இந்த கேரளாவோட நீங்கள் வேறு அடிக்கலாம்.
இதுதான் கவரோ?
கவர் அடிச்சு தரீங்களே, கவர் அடிச்சு தரீங்களே.
ஓ, கவர் இங்கே அடிக்கலாம். நீங்க வெளிக்கடையில நீங்க செப்பரேட்டாக அடிக்கலாம்.
அது வலிக்கிறது.
கவர் இங்கே இல்லை.
ஓ
ஆனா எனக்கு என்னவோ அது சரியா.
உங்க டெலிவரி வந்து ஃப்ரீயா செய்வோம். Delivery free.
நாங்க இதே மாதிரியே கருப்புல தான்
ம் ம்
இப்போ நீங்க என்ன சொல்றேன்னா, இப்போ இது வந்து லெதர் தான். இது வந்து ஃபுல் இது வந்து லெதர் தான். இந்த நடுவில் தான் துணி வருது.
ம் ம்
இது எல்லாமே லெதர் தான். ஆனால் உங்களுக்கு
அப்ப இதை எடுப்போமோ?
அது உண்டாகும்.
இது நல்லா இருக்கு.
இது கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் இது இது
நல்லா
இருந்து பாருங்க ஐயா, இருந்து பாருங்க.
பிடிக்குது. இல்லை இருந்து
இருந்து பாருங்க பாப்போம்.
இல்ல, இருந்து பாருங்க.
இங்க இருந்து பாருங்க அந்த அக்கா ஆசை
போதும்.
ஓ
ஓ, அது டிஸ்கவுண்ட்லாம் கழிச்சு எவ்வளவு?
உங்களுக்கு 162 வரும் லாஸ்ட்.
162.
இப்போ நீங்கள் இதுலேயே பிளாக் கலர்ல இருக்குது, 148 வரும்.
அப்போ அது எடுத்து கொண்டு
அது ஃபுல் லெதர் பட்டன் வச்சிருக்கு நடுவில். நீங்கள் ஸ்டோர்ல இருக்குது, காட்டுங்க காட்டுங்க.
1.40 நம்ம அது ஏன் நம்ம ஆகலமே இந்த ஆகல விலைக்கு அதுவே இல்லாமல் இருந்தாங்க.
48 அப்படி வரும்.
இதை எடுக்கிறது நல்ல போல
அது அடிஞ்சது.
நீங்கள் இருந்து பாருங்கண்ணா, இருந்து
இல்லை இல்லை, இருக்க பிரச்சனை
இருந்து பாருங்க. இல்ல ஒரு இருங்க அந்த அக்கா ஆசை இல்லை.
இது கவர் அடிக்க வெளியில கணக்கு வரும்.
இவங்க ராஜா பக்கத்துல இருக்கு.
அதெல்லாம் தெரியல, செப்பரேட்டாக கீழே கேட்டு சொல்கிறேன்.
இப்படி போட்டு காலத்துக்கு போடணும் காலுக்கு மேல.
இல்லை, அது சரி. ஆனால் இது பரவாயில்லை, ஒன்றும்
அவர் வந்ததான் அடிக்க முடியும்.
பரவாயில்ல.
கிடைக்கல.
நீங்கள் இப்படி கொண்டு போய் அடிக்கலாம், அப்படின்னா வீட்டை கூப்பிட்டு அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு சொல்லி செய்தீங்கன்னாலும் ஒரு அளவு கொடுத்து கடையில் செப்பரேட்டில்
வீட்டை கூப்பிட்டு அடிக்கிறேன். இல்லை,
காசு
செய்யலாம்.
அப்ப இந்த டீ என்ன இல்லை
என்ன டீப்போ வந்துன்னா இது வந்து உங்களுக்கு 30,000 ரூபா வரும்.
என்ன அக்கா சொல்லுங்க?
இதை இப்படி இப்படி பாருங்க, இந்த மாடல் உங்களுக்கு கண்ணாடியா வரும்.
இதே மாடல்ல வந்து இல்லை வேணும்.
ஓகே.
இந்த 30,000
பாருங்க, அந்த விலையை செக் பண்ணுங்க, கன்ஃபார்ம் இல்லை. ஓமோ பாருங்க. ஓகே, நாங்கள் என்ன பார்த்து பார்ப்போம். இதை தான் வந்துட்டு செலக்ட் பண்ணிக்க வேணே.
செலக்ட் பண்ணிடுவோம். ம்
நல்ல ஒரு செலெக்ஷன் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கேம்மா. அம்மா அப்படி இப்போ வீட்டை சொல்லக்கூடாது, நீங்கள் நடக்க சொன்னீங்க நான் நடக்க தெரியல தெரியும்.
சரி, அப்படின்னு சொல்லி
78 சொன்னாங்க.
அது சொன்னீங்கன்னா அடிக்கலாம். நல்ல
அடிக்கலாம்.
இல்லம்மா, மாமா சொன்னது தானே.
இருங்க பாப்போம். இதில் இருங்க பாப்போம்.
இல்ல நீங்க இருந்து பாருங்க.
அது இருந்தா இருந்தா இருந்தா
இருக்க மாட்டீங்களே. அம்மாவுக்கு வேற எங்கேயும் கண் போகுது. சரி வாங்க.
இல்லை இல்லை இல்லை, கண் போடுறதுக்கு இல்லை.
அந்த கட்டிலாம் வடிவா கிடக்கு.
இல்லை
அந்த கட்டில ஸ்ப்ரிங் கட்டி ஜம்ப் பண்ண கட்டில வேணும்.
அந்த வேண்டாம்.
அப்படி இல்லை.
இல்லை
என்ன விலைன்னு தெரியுமே.
ம்
இது வேணா இது என்ன விலை? என்ன அந்த பெட்
இதெல்லாம் வரும்.
கொஞ்ச நேரம் நான் கிடந்து போக முடியல. ஒன்றும் ஜம்ப் பண்ணு பிறகு ஸ்ப்ரிங் கீழே குத்தாகும்.
உங்களுக்கு
சரி, இப்போ நாங்கள் பில் போடக்கல பார்ப்போம். என்ன இதுவுமே வந்துட்டு கொஞ்சம் உள்ள போகுது. கொஞ்சம் உள்ள போறது பிள்ளை நினைக்கிறேன். ஒரு காலை போகல ஃபுல்லாக உள்ள போயிடும் போல.
இது
அது கொஞ்சம் நல்லா இருக்கு. நல்ல செலெக்ஷன். செல்லக்கில் இப்போ அம்மா செலக்ட் பண்ணோடனே கொஞ்சம் நல்லா கிடக்கு.
இது இது ம்
அது இது பரவாயில்ல என்ன. ஆனால் கொண்டு கவர் அடிச்ச வடிவா இருக்குமே
ஓ
கேட்டு சொல்றேன்.
சொல்லுங்க. ஆனால் வந்துட்டு மூன்று வந்துட்டு அந்த மூணு சேர்த்து தான் வந்து 88 சொல்லினா, மற்ற அந்த டீப்போ வந்துட்டு 22,000 சொல்லிடுமே.
ம் 1 10 கிட்ட வருமே.
1.10 கிட்ட வருமா? என்ன பரவாயில்ல. அம்மா நாசைக்காக வந்துட்டு பெரிய ஒரு surprise ஒன்று உண்டு. ஏனம்மா கிட்ட பாருங்க, அங்க பாருங்க, ஒருக்கா சிரிங்க, அங்க பார்த்துருக்கா உங்களோட பொன் வாயால்.
ம்
கடைக்கு வந்து
என்ன இன்றைக்கு தெரியணும்?
ஓ, தெரியுங்க.
தெரியும். 7 மணிக்குள்ள ஒன்றும் தரலாம் மாட்டேங்க.
ஓ, 7 மணிக்குள்ள.
அப்போ நாளைக்கு தான் அங்கே விட பார்ப்பீங்க சோஃபா. நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிக்க போகிறோம். இங்கே எல்லாம் காசை கொடுத்துட்டேன் நம்ம.
ம்.
ம்.
அந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா 1.66 கிட்ட வருதான். அப்போ வந்துட்டு அதை விட்டுட்டு நாங்கள் அதை எடுப்போமே நம்ம.
நாங்கள்
அது வந்து நல்ல சோஃபா தான். அதில் இருந்த 20 தானே நாங்கள்
போட்டு அந்த கவர் அடிக்கிறது, அந்த கவர் அடிக்கிறது இருக்குல்ல.
என்னண்டு கவர் அடிப்போம் மாறதில்ல.
இல்லை, அதை என்ன சொல்லி மாமா நாங்கள் அடிச்சு விடுவோம் என்ன மாமா?
ஓ இருங்க பார்ப்போம்.
அதுதான் சொல்லுவோம்.
உங்க ஆசையில் நீங்களாம் இருக்கோம் இருங்க.
இதே வந்துடுவோம் என்ன?
ஆமாம், இதுதான் முடிவு எடுத்தாச்சு.
இதுதான். ம்.
பார்ப்போம்.
இதுதான் இல்லை.
வடிவா கிடக்கேன்.
இது எடுப்போம். மற்ற அந்த டேபிள் நான் முதல் கவர் அடிக்கிறத தான் கேட்டுட்டு போகணும்.
ம் ஐ நீ இது வடி
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அதை புத்த குடிங்க அடிக்கிறோம்.
ஓ
படிக்கலாம் தாங்கள் சொல்லி வைப்பேன்.
ஆ.
அந்த நாங்கள் கூட வச்சோம்.
சரி, நாங்கள் பில்லை போடுவோம். பில் போட கொஞ்சம் லேட்டாக வேணாமா?
இல்லை, இப்போ நீ என்ன அந்த இதை கொண்டு போய் ரச்சினா மறந்து போயிருக்காது.
இதுதான்.
அப்போ
அந்த கவர் அடிக்கிற அளவு அடிச்சு கொடுக்கணும்.
அது கவர் அடிக்கிறாங்க.
கவர் அடிப்போம் முன்னு.
இன்றைக்கு இரவு கிடைக்கிறது, நாளைக்கு கிடைக்கிறேன்.
அதான்
இல்லை, நாளைக்கு தான்.
ஆ, நாளைக்கு.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இல்லை, திங்கக்கிழமை
திங்கக்கிழமை கிடைக்கிறேன். ம்.
அப்புறம் மறந்து போயிருப்பான்.
சரி.
இல்லை,
சரி, நான் மறக்க மாட்டேன்.
ஆ.
இதில் நான் கொஞ்சம் வேகமாக இருப்பேன்.
ஆ.
சரி
ஆ.
பார்க்கத்தானே போகிறேன் நான்.
சரி.
இது ஒரு வீடியோவில் காட்டுவேன் கவர் பண்ணி தெரியல இது பண்ணிட்டு.
கவர் நாங்கள் வந்துட்டு ஆறுலாம் அடிப்போம். எப்படி கிடந்தாலும் வடிவு தானே. ஒரிஜினல்லாம் எப்போவுமே வடிவாக இருக்கும்.
சரி,
அதுக்கு வந்துட்டு இதாக
இல்லை, இவன் என்னென்னா இது பாதுகாப்புக்காக சொல்லுவோம்.
பாதுகாப்பு. தம்பி சில வெட்டு ஞாபகப்படுத்திடுவாங்க கத்திக்கிறது
பாதுகாப்பு.
அப்படி
என்ன.
ம்.
இல்லை, ஒன்று எடுத்தால் அதை பாதுகாத்து தான்
ஆ
பாதுகாப்பு
வச்சிருக்கணும்.
சரி.
கண்டிப்பாக.
இப்போ நான் அதுக்கு தான் சொல்கிறேன். இதை நாங்கள் கவர் பண்ணி விட்டா
ம்
ம்.
அது கொஞ்சம் பெல.
பலப்பா இருக்குமே என்ன.
ம்.
அதனால் வந்து நாங்கள் கவர்லாம் அடிக்கோம். இது வந்துட்டு யாரெல்லாம் எடுத்து வந்தது நாங்கள் வீட்டை போய் சொல்லுவோமோ.
ஓ, அது விட்டு.
வீட்டை போய் இந்த சோபா வந்து வீட்டை வந்தோடனே நாங்கள் சாய்ப்போம் என்ன. பில்லை போடுவோம் என்ன.
யூடியூப் சேனலா?
ஓ VKJTVLOG.
என்ன பேர்?
ஈகே village நீங்க அவர்கிட்ட அண்ணா அப்பா தானே?
VK Krishnan.
Okay.
Krishna ஆப்ரேஷன் செய்து ஓகேவா?
ஆமாம்
ஓ.
ஆமாம். சோபாக்கார அழகான இறங்கு.
நான் இல்லை.
08
08 10 1 11 150.
10 1 11 750 தான்.
ரெண்டு
இதில் ஒன்று கிலோ கிடாது. இந்தாங்க எடுங்க. கூட தான் கிடக்கு. இந்தாங்க மிச்சத்து.
கூட தான் கிடக்கு.
எவ்வளோ இருக்கு வேணுங்க நீங்களா? என்ன நீங்கள் எவ்வளோ
ரெண்டு
ஒன்று இருபது. சரி.
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு நாங்கள் எல்லாம் பில் பண்ணியாச்சு. நாங்கள் போக அப்படி ஒரு 7 மணிக்குள்ளே வந்துட்டு கொண்டு வந்து தந்துடுவோம். என்ன 7 மணிக்குள்ள வந்து தந்துடுவோம்.
ஓகே.
அந்த டேபிள்லாம் 2 நாள் ஆகும். என்ன அது வந்து 2 நாள் ஆகும். நாங்கள் வீட்டை போயிட்டு அந்த சோஃபா எல்லாம் வந்தோடனே நாங்கள் பார்ப்போமா. சோஃபா வந்துட்டு நம்ம வீட்டை உண்மைக்கு வந்துட்டு இப்போதான் வந்துட்டு வந்திருக்குது. உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. என்ன ஒரு வடிவான சோஃபா என்ன அம்மா எப்படி சோஃபா சொல்லுங்க.
இவன் கேட்கணும் அடிக்கவே இல்லை.
அதான்
விட்டு
இருந்தாங்க அப்படி உள்ள போதுன்னு பார்ப்போம்.
இருந்து வேணும், இருந்து வேணும் கேட்கணும்.
அப்படி உள்ள போகாது.
இது உள்ளே போகாது போகாது.
நீங்க இருங்க பதில அந்த சோஃபால.
போங்க.
அம்மா அப்படி இருங்கோ.
நான் இருக்க போமா?
நீங்கள் ஒரு உள்ள போனா அப்புறம் எனக்கு சோஃபா
இல்லை பஞ்சு இல்லையோ.
நீங்கள் இருக்க உள்ள போனா அந்த சோஃபா பூரா நாங்க எடுப்பான்.
அதான் இருக்கிறேன்.
தம்பியுமே வந்துட்டு பா மிரட்டு நான் வீடியோ அங்கே எடுத்தோம் இல்லை. அதனால வந்து இது இங்க பா கொஞ்சம் வீடு வா ஆசை காண்டி. இன்றைக்கு ஒரு நாளைக்கு தானே இங்க பாரு இது
ஓடியா ஓடியா. ம் சரி.
ரைட். உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ கொஞ்சம் முன்ன மாத்தாம வந்து கொண்டு வந்து படைச்சிட்டு போனோம்னா உண்மைக்கு வந்துட்டு பார்க்கவே வேற லெவலில் இருக்குது. என்ன சொல்ற, இவ்வளவு நாள் வந்து கதிரையில இருந்தாங்க, இன்றைக்கு வந்துட்டு சோஃபால இருக்கிறோம். என்ன புறம் என்ன நாங்கள் வந்து நல்ல வசதி தானே,
பின்ன எங்கட வீட்டுக்கு
நல்ல வசதி தானே. புறம் என்ன இரவு நித்திரை சொல்லிட்டா இதெல்லாம் கிடக்குறேன்.
இரவுக்கு இருக்கிறேன். என்ன சாரி படுக்கட்டும். அந்த நேரத்தில் படுக்கட்டும்.
அம்மாக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம். என்ன உண்மை வந்துட்டு யோசிப்பீங்க, திடீரென்று வந்துட்டு சோஃபா எடுக்கிறாங்க, நாளைக்கு டிவி எடுக்கிறாங்க, என்னென்னு உங்கள்ட்ட திடீர்னு வந்து என்ன உங்களுக்கு வந்து பார்த்துருப்பீங்க அதெல்லாம் செய்யறேன் என்னன்னு சொல்றோம். அப்படியான உறவுகளை வந்துட்டு நாங்கள் இந்த இடத்துல வந்துட்டு சம்பாதிச்சிருக்கோம். உங்களுக்கு வந்துட்டு சொல்லி அடுத்த நிமிஷமே வந்துட்டு போட்டிருக்காங்க. இப்படி வந்து நீங்கள் வேண்டி கொடுங்கோண்டு நேற்றிரவு 12 மணி இருக்கு. நீங்க இது கேட்க 12 மணி இருக்கு ஒரு கதைச்சகையோட சொல்லி அந்த அக்கா வந்து என்னண்டா தம்பி அந்த
ஓ
அக்கா அண்டியன் சொல்லு.
அம்மா வந்து ஒரு ஆண்டியா அவ சொல்லியிருந்தா என்னண்டா
அதான் கதைக்கிறா.
தம்பி என்னண்டா அம்மா வந்து இந்த பிரிட்ஜை வந்து பார்த்து ஆசைப்பட்டவ தம்பி, அதால வந்து நீங்க அந்த பிரிட்ஜை வாங்கி கொடுங்க. நான் ஏன் வாங்கி கொடுக்குறேன்டான்னு சொல்லிட்டு நான் யோசிச்சு நான் வாங்கி கொடுங்கண்டா என்னது நான் தெரியும். அப்ப பிறகுதான் சொன்னா தம்பி நான் காசு போட்டு விடுறேன்னு பார்க்க வாங்கி கொடுங்க. அப்ப நாங்க என்ன திடீர்னு இப்படி சொல்றீங்கன்னு சொல்லுவேன். தாங்க திடீர் திடீர்னு தானே முடிவெடுக்கிறதா?
ஒன்று
உண்மைதான், கண்டிப்பா உண்மைதான். அப்ப வந்து இதார் செஞ்சன்றதை வந்துட்டு நாங்கள் இருந்து கொண்டு சொல்லுவோமே,
திடீர் திடீர்.
ஓ அப்படியா?
இருந்து கொண்டு சொல்லுவோம் வாங்க. இது அம்மாக்கா வந்துட்டு surprise surprise என்னன்னு சொல்றது
எனக்கு எனக்கு
எனக்கு எனக்கு எனக்கு
எனக்கு
சரி, இப்போ எல்லாரும் அடையாளம் போகிறாங்க.
எனக்கு அம்மா அம்மா அறிவிட போயிருந்தாங்க.
சரி, அப்படி
இது வந்துட்டு உண்மைக்குமே செஞ்சதாருண்டா, அதாவது அம்மாவுக்கு surprise ஆ பண்ணி கொடுங்கன்னு சொன்னது வந்துட்டு swiss ல இருக்கிற ஒரு ஆண்டியும் ஒரு அண்ணாவும் தான் வந்துட்டு செஞ்சவினா. உங்களுக்கு வந்து அவங்க வந்துட்டு தங்களோட பேரை வந்துட்டு சொல்ல வேண்டாம்னு சொல்லிருச்சுன்னா நீங்க வந்து தன் பேர பிள்ளைகளோட பேரை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு வந்துட்டு
எல்லாமே தான் இதுல
ஓ ஒத்துழைப்பு உண்மைக்கு வந்துட்டு நினைச்ச கையோடைய வந்துட்டு ஓ அம்மாவை வந்துட்டு ரொம்ப பிடிக்குமா அந்த அன்னைக்குமே வந்துட்டு சொல்லியிருந்தவா.
அவெல்லாம் நம்ம ஆசைப்பட்டது எனக்கு
வீடியோ எல்லாம் வந்து தொடர்ச்சியா பாக்குறாங்க, எடுத்து கதைக்கணும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருந்தவா. உண்மைக்கு வந்துட்டு அந்த பிள்ளைகள பேர் வந்து பேர பிள்ளைகள பேர் வந்து தனுஷ் நேகான்னு சொல்லி கிட்ட வந்து சொன்னதான் விளங்கும். என்ன நான் சொல்ற விதங்கள் வந்துட்டு இப்ப கொஞ்சம் விளங்குது இல்லையா?
ஆ வடிவா விளங்க பண்ணி பண்ணலாம்.
அதாவது வந்துட்டு தனுஷ் மற்றது வந்துட்டு நேகான்னு சொல்லி அந்த ரெண்டு பிள்ளைகள பேரை வச்சு தான் வந்துட்டு இதை வந்துட்டு அம்மாக்காக வந்து surprise ஆ வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு நன்றி என்ன அந்த அவைகளுக்கு.
அந்த அந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு நன்றி. அதை விட அந்த அண்டிக்கும் அந்த அண்ணாக்கும் அதை விட நன்றி.
நான் அதை விட நன்றி. உண்மைக்கு வந்துட்டு அம்மா வந்து என்ன நினைச்சு பார்த்தீங்க கிட்ட வாடா நினைச்சு பார்த்தீங்களா இப்படி கிடைக்கும் உங்களுக்கு?
உண்மையா நான் என்ன சொல்றது, நான் இப்படி எங்கட வீட்டுக்கு நாங்கள் சோபா வரும் எடுப்போம்னு நான் உண்மையை எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல என்ன? நானும் செல்ல கிளியப்பா சொன்னது என்னண்டா இப்ப சொல்ல வேண்டாம், காலம் மட்டும் சொல்லுவோம் என்ன
எதிர்பார்க்காத விதத்துல தான்
ஆ நான் கேட்டோம்
கேட்டுடுங்க,
அம்மா சத்தியமா சொல்றியா?
கேட்டோம்.
சத்தியம் பண்ணுங்க, பிள்ளைங்க சத்தியம் பண்ணுங்க.
அம்மா காய்ச்சதார தெரியும் அடுத்தது இப்படி சொன்னாங்க.
எடுத்தேன்னு தெரியும். ஆனா அம்மா
அப்படின்னு ஒரு வார்த்தையில மழுக்கிட்டு தான் மாமா வழுக்கிட்டு வேற அப்படியே
சரி அம்மான குணமே வந்துட்டு நித்திர மாதிரி கிடப்பா. ஆனா என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டு இருந்தாங்க கிடப்பா என்ன
ம்.
அப்படியா
அப்படி வந்துட்டு அம்மாண்ட இயல்பு வந்து உண்மைக்கு வந்துட்டு நாங்க வந்துட்டு நினைச்சு கூட பார்க்கல ஏங்கிய பொண்ணு அவங்க சொன்ன கையோட. என்னடா இவ்வளவு ஒரு பெரிய பெருமதியான ஒரு பொருளை வாங்கி தரேக்க நாங்க ஏங்கணும்.
நான் எதிர்பார்க்கல.
என்னடா காசு மட்டும் நீங்க ஓகே
இல்லடா
ஏன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு இரவு கதைச்ச கையோட சொல்லிட்டு தம்பி இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நான் என்ன திடீர்னு சொல்றீங்கன்னு சொல்ல தாங்கள் திடீர் திடீர்னு தானே முடிவெடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை செய்யலாம்.
ஓ
உண்மைக்கு வந்துட்டு பெரிய ஒரு நன்றி என் சார்பாக வந்துட்டு நீங்கள் அதை சொல்ல போறீங்களே
கண்டிப்பாக எங்கள் சார்பாகவும் உண்மையான நன்றி.
நன்றி. என்ன உண்மைக்கு வந்துட்டு குளிர் நேரத்துல எங்களை வந்து இருக்கலாம் என்ன
மாமாக்கு நன்றி சொல்லுங்க.
ஓ வடிவாக.
இருக்கலாம். நீங்களுமே வந்து வந்தீங்கன்னா உங்களுக்காக இந்த இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும் என்ன நீங்க வந்து இருக்கிறாங்க கண்டிப்பா வந்துட்டு நீங்கள்
ஓ அந்த பிள்ளைங்க இருக்கலாம், இதை படிக்கலாம்.
அவ எங்க வருவினம்?
அது சூழல்
அவையில் இப்ப நாலண்டைக்கு வரீங்க மேம். ஓ சைக்கிள்ல வர்றபடியே கொஞ்சம் லேட் ஆகும் என்ன அதனால வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அப்ப நீ ஏன் சொல்ல விரும்பியோடா?
நான் அம்மாவுக்கு ஒரு சிறிய நன்றியை சொல்லிக்கொண்டு, பெரிய நன்றி, பெரிய நன்றி.
சிறிய நன்றியா? பெரிய நன்றி. உண்மைக்கு வந்துட்டு பார்த்த தெரியும் அம்மாவுக்கு மற்றும் வந்துட்டு அம்மம்மாவுக்கு தம்பிக்கு தான் இல்லை surprise கொடுக்கலாம்.
கொஞ்சம்
நான் தான் வந்துட்டு அதை முன்னிட்டு வந்து செஞ்சு கொடுக்கணும்.
எனக்கு surprise என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் surprise இல்லைன்னு.
எனக்கு தானே surprise.
சரி, யாருக்கண்டு வந்தாலும் உருவாக்கி தான் இருக்கணும்.
அம்மாவுக்கு அம்மம்மாவுக்கு யாருக்கு வந்தாலும் எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு வந்ததுதான்.
ஆ
நான் வந்து இப்படி கதைக்க ஒரு மாதிரி நினைக்கிறாங்க கம்பளை வைக்கிறேன்.
ஆனா என்ன என்னதான்
ஓ
அப்படி இந்த மனநிலை இருக்கிறாதானே
பிடிக்கும்
அப்படி என்ன நம்மளுக்கு அப்புறம் இன்னைக்கு சாப்பிட வர மாட்டீங்க.
தந்தை. அப்ப நாங்களும் அப்படி சொல்லுவோம்.
சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க அவைகளுக்கு?
என்ன நன்றி.
அப்படி
நன்றி.
எங்களுக்கு செய்யறது ரொம்ப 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 நன்றி.
சொல்லக்கூட எல்லாரும் ஒன்று. இப்ப நாங்கள் 4 பேர் 5 பேரும் ஒன்று தான் நாங்கள் நினைப்போம்.
சரி கண்டிப்பா. அப்ப நீங்க வந்துட்டு எப்ப போறீங்க வீட்டை?
எங்க நான் என்ன வேலை போவோம், என்ன விஷயம்?
மாமா அப்படித்தான்.
நினைச்ச இப்ப இதுல இருக்கிற இன்னும் கொஞ்சம் தர வீட்டை
ஓ
சில நேரம்
போவீங்க.
ஓ திடீர்னு திடீர்னு
இங்க ஒரு நாள் நிற்கும், சில நேரம் அங்க ஒரு நாளை போயிடும், சில எனக்கு நேரம் டைம் வந்து வந்து போகுதோ.
உண்மை வந்து செல்லக்கிளி வந்துட்டு வந்ததுக்கான காரணம் வந்துட்டு என்ன நிறைய நிறைய நாளா வந்து எங்களையும் வரையில இப்ப வந்தது ஒரு நாள் நின்றுட்டு போகணும்னா வந்தது. உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு சந்தோஷம்.
ம்.
நாங்க வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நன்றி உண்டு அவங்களுக்கு. உங்களுக்கு வந்து நினைச்சு கூட
வந்த இடத்துல நான் சொன்னேன், மாமா நாங்கள் இதை போய் எடுப்ப மாட்டோம், மாமாவுக்கு எங்களுக்கு என்னத்தைத்தான் கிடைச்சாலும் மாமாக்கு அது சந்தோஷமா இருவோம்.
ம்
அதால வாங்கோ, இதை நான் வாரேன், இதை
ம்
அந்த வேணுங்க
எடுத்து எல்லாரும் சந்தோஷமா.
உண்மைக்கு செல்லக்கிளியப்பா வீட்டை வந்தோடனே ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் உண்டு எங்களுக்கு.
சொல்லி கண்டிப்பா
என்ன அதிர்ஷ்டம் சொல்லலாம், அம்மாவுக்கு பெரிய ஒரு surprise சொல்லலாம்.
கண்டிப்பா. ம்.
உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நன்றி, எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி உண்டு. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மாதிரி இந்த வீடியோல வந்து ஏதாச்சும் பிள்ளைகள் இருந்தா மேனேஜ் கொள்ளுங்க. ஓகே, இது வந்து நான் முடிச்சு கொள்வோம்.
முதல்ல நான் அவைக்கு நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன்.
கடமைப்பட்டிருக்கீங்க கண்டிப்பா வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். பாய்ன்னு சொல்லிடுவோங்க.
ஓ கண்டிப்பா.
பாய்.